சார், முதல்ல நான் என்னை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்முடைய
Sir, sorry for the interruption, sorry for the interruption. நீங்க ஃபுல் ஸ்கிரீனுக்கு வந்தா நல்லா இருக்கும் சார்.
சார் நான் ஃபுல் ஸ்க்ரீனில் தான் சார் இருக்கேன்.
இல்ல இல்ல, என் நமக்கு இங்க வந்துங்க இல்ல, you are in P I P.
அப்படியா?
இல்ல இல்ல, ஐயா ஃபுல் ஸ்கிரீன்ல தான் இருக்காரு. இல்ல சார், எனக்கு ஃபுல் ஸ்கிரீன் இல்ல சார்.
நான் ஆ உங்களுக்கு ஏதோ ஃபுல் ஸ்க்ரீனில் தெரியல போலக்கு.
மொபைல்ல பாக்குறீங்களா சார்? ஆமா ஆமா ஆமா. ஆ, அதனால அப்படி வரும். லேப்டாப்ல ஃபுல் ஸ்கிரீன்ல தான் இருக்காரு. சரி சார், சாரி, எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது, மன்னிச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ பரவாயில்ல சார், பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை சார். கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கேளுங்க சார். நான் என்னைய பற்றி சொல்லணும். என் பேர் வந்து சேகர். என்னை பெரும்பாலும் சேகர்னு சொன்னால் தெரியாது, அபிராமி சேகர்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா நான் வந்து அபிராமி ஜோதிட நிலையம் அப்படிங்கிற ஒரு ஜோதிட நிலையத்தை ஆரம்பித்து நான் ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். அதனால் பெரும்பாலும் என்னைய அபிராமி சேகர் தான் சொல்லுவாங்க. அது அப்படியே நிலச்சி போயிடுச்சு. நான் வந்து இந்தியாவில் ஃபேமஸான அஸ்ட்ராலஜர். உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, என் குருநாதரை சொல்லிட்டு தான் நான் என்ன சொல்லணும். பிஎஸ் ஐயர் அப்படின்னு என் குருநாதருடைய பேர். பிஎஸ் ஐயர்னா பி சேஷன் ஐயர்னு பேர். இந்தியாவில் டாக்டர் பி வி ராமன் யார் தெரியாமல் இருக்காங்களோ அதே மாதிரி என்னுடைய குருநாதர் பிஎஸ் ஐயரை தெரியாத ஜோதிடர்கள் இருக்க முடியாத அந்த காலத்தில். நீங்களும் அவரை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அப்படிப்பட்ட இந்தியாவோட மிகப்பெரிய குருநாதர். ஏன் அவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, அவருக்கு என் அறிவு கெட்டின வரைக்கும் ஒரு பதினாலு மொழி தெரியும் அவருக்கு. பிஎஸ் ஐயர் அவருக்கு. அவருடைய எத்தனையோ மாணவர்களில் நானும் ஒரு மாணவர். நான் ஒரு அவர்கிட்ட ஆஸ்தான ஜோதிடராக அவர்கிட்ட மாணவனாக படித்தேன். கிட்டத்தட்ட நான் ரொம்ப வருஷம் அவர்கிட்ட நேரடியாக படித்தோம். அவர் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஜோதிடங்கிறதுக்கு என்னன்னா, அவருக்கு பதினாலு லாங்குவேஜ் மட்டும் இல்லை, ஜோதிட உலகத்துல அவ்வளவு வாரி கரைச்சு குடித்தவர் யாருமே கிடையாது. ஜோதிட கணிதத்திலையும் சரி, பலித பலத்திலையும் சரி, அவர் அவ்வளோ இது நடத்தினவர், படித்தவர். இந்தியாவில் அவர் வந்து ஆஸ்ட்ரோமேக்குன்னு ஒரு மேகசின் இங்கிலீஷில் நடத்தினார். தமிழில் கேரள ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு. இங்கிலீஷில் ஆஸ்ட்ரோமேக்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு. அந்த பத்திரிகையில் அவர் எழுதாத விஷயமே கிடையாது. என்னுடைய குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கிட்டதே முதல்ல கணித பலம், அப்புறம் பலித பலம். கணிதம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தா எப்படி கணிக்கிறது, ஒரு கிரகத்தை பற்றி பேசுறதா இருந்தால் அந்த கிரகத்தை எப்படி ஸ்புடம் பண்றது அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாரு. நாங்கள் அவர்கிட்ட படிக்கும்போது எல்கேஜி ஸ்டாண்டர்டில் இருந்தோம். அவர் அப்பயே எம்ஏ ஸ்டாண்டர்டில் இருந்தார்.
அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிட மாமேதை அவர். அவர்கிட்ட தான் நான் ஜோதிட முறையாக படித்தேன். கிட்டத்தட்ட பாரம்பரியத்தில் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். பரிகாரங்கிற ஒரு வார்த்தையை அவர்கிட்ட தான் அது எப்படி இருக்கோ என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். பிரசன்னங்கிறது என்னங்கிறது அவர்கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தது. ஆனாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கள் குருநாதர் இறந்து போயிட்டாரு. அவர் எழுதின புஸ்தகங்கள் ஜோதிட அறிவியல்னு சொன்னவர் அவர். ஜோதிட அறிவியல் ஒன்னாம் ஒன்னாம் பாகம் ரெண்டாம் பாகம் ரெண்டு புஸ்தகம் போட்டாரு. மகா யோக தரங்கணின்னு ஒரு புஸ்தகம் எழுதினார். யோகங்களை பத்தி பேசுறது. அந்த மாதிரி மகா யோக தரங்கணின்னு ஒரு புஸ்தகம் போட்டாரு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தாஜக நீலகண்டியம்னு ஒரு புஸ்தகம் போட்டாரு. தாஜகா சிஸ்டம், அதாவது வருஷ பலன். இப்ப முண்டைன் அஸ்ட்ராலஜி ஒரு நாட்டை பத்தி பேசுறோம். இப்ப இந்த எலெக்ஷன் வந்திருக்கு, ரிசல்ட் வரப்போது, யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அந்த தாஜகா சிஸ்டத்துல முண்டைன் அஸ்ட்ராலஜி நாட்டினுடைய அஸ்ட்ராலஜில தான் அது தெரியும். அதை பத்தி மிக விரிவாக விளக்கமாகவும் எழுதியிருக்கிறாரு. பிரசனத்துல அவர் மாதிரி யாருமே எழுதுனதில்லை. எல்லாத்துக்கும் மேல அவர் வந்து திருமண பொருத்தத்தை பத்தி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. இப்படி அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. அவர் அது மட்டும் இல்ல, மேகசின் நடத்தியிருக்கிறார் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல. ஏகப்பட்ட மாணவர்களை உருவாக்கி இருக்கிறாரு. அவருடைய ஆஸ்தான மாணவர் நான். அவற்றை பாரம்பரியம்னா என்ன, கணிதம்னா என்ன, பலிதம்னா என்ன, பரிகாரம்னா என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லணும். மனிதனுக்கு எப்பயுமே தேடுதல் என்பது இருக்கணும். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. தேடுதல் எவ்வளவுக்கு எவ்வளோ இருக்குதோ அவ்வளவுக்கு அளவு நம்ம வந்து வாழ்க்கையில அனுபவத்தை பெற முடியும். அது என்னுடைய குருநாதர். ஜோதிடத்துல எனக்கு முதல் குருநாதரே என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் தான். அடுத்து நான் நிறைய விஷயங்கள், ஆன்மீகமான விஷயங்கள், மாந்திரிகமான விஷயங்கள், சித்தர்களுடைய தொடர்பு, மகான்களுடைய தொடர்பு, ஞானிகளுடைய தொடர்பு, ஆத்மாக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே என்னுடைய தனி செக்டாரு. இது இல்லாம என்னுடைய இன்னொரு குரு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நெல்லை வசந்தன். சமீப காலத்துல அவர் தவறி போனாரு. அவர்கிட்டையும் நான் முறையா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். பேர் எடுக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் அவரு எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. பட் எனக்கு அதை அந்த அளவுக்கு சொல்ல தெரியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதுல என்னோட கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிருச்சு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய ஆத்மார்த்தமான குருநாதர் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கே பி சிஸ்டம்னு. அவர் ஒரு பத்ததியை உருவாக்கினாரு. அந்த பத்ததிக்கு பேர் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி. அவர் தான் என்னுடைய ஆத்மார்த்தமான குருநாதர். அவர் வந்து இந்த ஜோ ஜோதிடத்துல எனக்கு அவர் தான் மிகப்பெரிய ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவருடைய அந்த ஒரு இதுதான் எனக்கு மிகப்பெரிய உறுதுணையாகவும் என்னுடைய பலன் சொல்றதுல மிகப்பெரிய விஷயங்களாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஜோதிட மேதை கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவரு அவருடைய அந்த பலன்களை நான் இன்னைக்கும் வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய பலன்களை எப்படி சொல்றது, என்ன மாதிரி சொல்றதுங்கிறது தான் நான் கூட்டி ரிசர்ச் பண்ணி உங்களுக்கெல்லாம் நான் இப்போ சொல்றதுக்கு இருக்கிறேன். இப்போ இந்த கேபி முறையில் உங்களுக்கு பலன் சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும். இங்கே வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் ஜோதிடரா இருந்துட்டு நிறைய பேர் இருப்பீங்க. இந்த இப்போ ஒரு அறிமுகத்தில் ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க. அடுத்தபடியாக ஜோதிடத்தை படிச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பீங்க, ஜோதிடத்தை ரிசர்ச் ஓரியன்டாக வச்சுட்டு இருக்கிறப்பீங்க, ஜோதிடத்தையே முழு நேர தொழிலாக வச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பீங்க. இதை எப்படி நம்ம பலன் சொல்லி எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிக்கிறது அப்படிங்கிறது தெரியாதவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம எப்படி இந்த மாதிரியான பலன்களை நம்ம சொல்றது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னுடைய அறிமுகத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். Abirami Sekar அஸ்ட்ரோ சேகர்ங்கிறது என்னுடைய யூடியூப் சேனலு. இது இல்லாமல் நான் நிறைய சேனல்ஸில் பேசிகிட்டு இருக்கிறேன். வார பலன் சொல்கிறேன், மாத பலன் சொல்கிறேன், தமிழ் மாதம் ஆங்கில மாத பலன் சொல்கிறேன். எல்லா விதமான பயிற்சிகளை பற்றியும் நான் வந்து யூடியூப்பில் நிறைய பேசுகிறேன். என்னுடைய சேனலையும் பேசுகிறேன், மற்ற சேனல்லையும் நான் பேசுகிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த பலன் சொல்றது எப்படி, என்ன மாதிரியான பலன் சொன்னால் நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை தான் நம்ம இப்போ இந்த கிளாஸஸ்ல நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், இந்த கிளாஸஸ்ல நம்ம பார்க்க போகிறதுக்கு காரணமே எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய நீங்கள் படிச்சிருப்பீங்க, நீங்கள் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய குருநாதர்கிட்ட படிச்சிருப்பீங்க, நிறைய சிஸ்டத்தை நீங்கள் படித்து டெவலப் பண்ணி வச்சிருப்பீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டைல் இருக்கு. ஒரு அடிப்படை உண்மையை சொல்றேன், முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம். இதை நீங்க மறந்துடாதீங்க. திரும்பவும் சொல்றேன், முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம். ஏன் அப்படின்னா, ஜோதிடத்துல ஒருத்தர் இருக்குன்னு சொன்னா இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்லுவாரு, இன்னொருத்தர் ஆமான்னு சொன்னா இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்லுவாரு. இது இன்னைக்கு நேத்து இல்ல, சப்த ரிஷிகள் நம்ம பாரம்பரியத்துல சப்த ரிஷிகளே ஒரு ஜாதகத்துக்கு அத்தனை பலன் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்லாம் இருக்கிறதுனால இங்க நம்ம பார்க்கறது எல்லாமே எப்படிப்பட்ட பலன்களை ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ஆய்வுக்கு எடுத்துக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாரம்பரியத்துல ஒரு கிரக ராசியில எங்க இருக்கு, அதுக்கு ஆசிரிய பலன்னு பேர். நவாம்சத்துல எங்க இருக்கு, அது ஸ்ட்ரென்த் ஆஃப் the planet, ஒரு கிரகத்தினுடைய பலனை பார்க்கறது. இப்ப நீங்க பாரம்பரியத்துல படிச்சிருப்பீங்க, நவாம்சத்துல நவாம்சத்துல நல்லா இருந்தால் கூட, ராசியில நல்லா இல்லைன்னா கூட நவாம்சத்துல நல்லா இருந்தால் அது மிகப்பெரிய பலன்களை செய்யும் அப்படின்லாம் நமக்கு நிறைய படிச்சிருப்பீங்க. ஆனா நடைமுறை வாழ்க்கையில நம்ம சொல்றதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது. இது ஏன் அப்படிங்கிறத நான் மட்டும் இல்லை, முதல் முதல்ல ஆராய்ச்சி பண்ணவர் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம பாரம்பரியத்தில் ஐந்தாம் இடம் முதல்ல அஞ்சாம் பாவத்திலேருந்து ஆரம்பம் பூர்வ புண்ணியம். அஞ்சாம் இடம் நமக்கெல்லாம் தெரியும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் உத்தரஸ்தானம்னு நம்ம பேசுவோம். பட் அஞ்சாம் பாவம் ஆரம்பிக்கும் போது நிறைய பேருக்கு அஞ்சாம் இடம்னா நம்ம என்ன சொல்றோம், தெய்வ அனுகூலம், அவங்க வந்து வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்ல வருமானங்கள் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு, இப்படிதான் நம்ம பாரம்பரியத்துல படிச்சிருக்கோம். ஆனா ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் வேலை செய்யும் போது தெய்வ அனுகூலங்கிறது ஒண்ணு இருந்தால் கூட அவங்களுக்கு வேலை போயிடும், அவங்க சம்பாரிச்ச காசு லாக் ஆயிடுது. இப்படி நிறைய விஷயங்கள் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சு. அப்ப இதையெல்லாம் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி நிறைய அனலைஸ் பண்ணாரு. அவர் அனலைஸ் பண்ணிட்டு தான் அவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு அவர் வந்தார். அவருடைய சிஸ்டத்தை தான் நம்ம இப்ப பார்க்குறோம். இங்கே பாரம்பரியத்தையும் நம்ம இணைச்சு பார்க்குறோம். அவர் மொத்தம் மூணு விதமான பலன்களை சொல்லியிருக்கிறாரு. இங்க அதை சொல்லிட்டு உங்களுக்கு சுருக்கமா நீங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தா எப்படி பலன் பார்க்கறது அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போகலாம். நீங்க மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நீங்க நிறைய படிங்க, நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணுங்க, நிறைய எங்கெல்லாம் கிளாஸஸ் இருக்கோ அங்கெல்லாம் போங்க. முதல்ல நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தாதான் உங்களை தேடி வர்றவங்களுக்கு நீங்க ஒரு தெளிவான பதிலையோ பலன்களையோ சொல்ல முடியும். முதல்ல இதுல மறந்துடாதீங்க. அதுக்காக தான் என்னுடைய அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். என்னுடைய வெற்றி உங்களுக்கு தேவையில்லை, என்னுடைய தோல்வி உங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. நம்ம வாழ்க்கையில நான் சொன்னதெல்லாம் நடக்குது அப்படின்னு என் பெருமை பேசுறதுக்கு இங்க இல்லை. நான் சொல்லி எங்க நடக்கலை, எந்த சந்தர்ப்பத்துல நம்மெல்லாம் இது மாதிரியான இதுகள்ல தான் விலகி வந்தோம் அல்லது வலுக்கிறோம் அல்லது நடக்காம போச்சு, இதை பத்தியெல்லாம் பின்னாடி நம்ம ஃப்ரீயா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரு எப்படி உங்களுக்கு வந்து இந்த ஜோதிட வகுப்பை அவரை எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு பார்க்குற போது ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி பத்தி தெரிஞ்சுக்கணும். அவரு தான் நான் இப்ப சொன்ன பலன்களை பத்தியெல்லாம் மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணாரு. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் தான் அவர் ஒரு பத்ததியாக வெளியிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது முதல்ல நீங்களும் மட்டுமல்ல எல்லாரும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கிரகங்கள் எப்பயும் யாருக்காகவும் பொய் சொல்வதில்லை. முதல்ல இதை புரிஞ்சுக்கங்க. ஜோசியர் நமக்கு சொல்ல தெரியாம இருக்கலாம், இல்லை வர்றவங்களுக்கு அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாம இருக்கலாம். இதுதான் பேசிக்கலா இருக்கக்கூடிய விஷயம். ஆகையினால கிரகங்கள் வந்து எப்பொழுது நீங்க கேள்வி வைக்கிறீங்களோ அப்பொழுது நமக்கு அந்த பிரபஞ்சம், அந்த கிரகம் நமக்கு பதில் கொடுக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுதான் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய அபிராமி ஜோதிட நிலையங்கிறது மதுரையில கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது வருஷம் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. சென்னையில கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி டி நகர்ல இருந்து இப்ப நங்கநல்லூர்ல இருக்கேன். இப்ப நங்கநல்லூர்ல இருந்து சென்னையில இருந்தா உங்கள்கிட்ட எல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
இந்த என்னுடைய அனுபவங்களுடைய தொகுப்பு தான் என்னுடைய அனுபவங்கள். நம்ம எங்கே ஜெயிச்சோம், எங்கே தோத்தோம், எந்த இடத்துல நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம், எதெல்லாம் நமக்கு அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகமும் எனக்கு ஒரு படிப்பினையை சொல்லிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஒவ்வொரு கிரகத்தை பார்த்தும் நான் பயந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தெய்வத்தை பார்த்து கூட பயப்படணுங்கிறது இல்லை. ஆனால் கிரகங்கள் வலிமையானது. நம்ம எல்லாருமே சாதாரண மனிதர்கள். இந்த அடிப்படை உண்மையை நான் ஒவ்வொரு தடவையும் எங்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுகள்ட்டையும் சரி, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுகள்கிட்டையும் சரி சொல்கிறேன். என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் இறந்ததுக்கு அப்புறம் அமரர் பி எஸ் ஐயர் ஜோதிட ஆராய்ச்சி மையம்னு ஒரு இலவச மையத்தை நடத்தி பத்தொன்பது வருஷம் அந்த மையத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை இலவச கிளாஸ் நடத்தியிருக்கேன். ஆமாம், அந்த அனுபவங்களும் தான் எனக்கு வாழ்க்கையில பெரிய படிப்பினை. அது மட்டும் இல்ல, அந்த எங்கிட்ட படித்த எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸுகள் இன்னைக்கு பெரிய லெவல்ல இன்னைக்கு இந்தியா முழுவதுமே இருக்காங்க. ஒரு சில பேர் கூட லைன்ல வந்திருக்கிறாங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகாம இப்ப அந்த கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய அடிப்படை தத்துவம், நீங்க எத்தனையோ சிஸ்டம் படிச்சிருக்கலாம். நீங்க ஜோதிடம் எல்லா துறையும் வளர்ற மாதிரி ஜோதிட துறைகளும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருக்கு. இதை மறந்துடாதீங்க. டே டு டே எவல்யூஷன், தினந்தோறும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பத்ததியை கண்டுபிடிக்கிறாங்க. கேபியில இருந்து ஒரு பத்ததியை கண்டுபிடிச்சு இன்னொருத்தர் போனாரு. இப்ப நிறைய பேர் நிறைய பெரிய பத்ததிகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள்ட்ட படிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த சிஸ்டத்துல வேணாலும் படிங்க, ஆனா பலன் சொல்றது கரெக்டா பார்ட்டிக்கு நடக்கணும். முதல்ல நமக்கு நடக்கணும், நம்ம குடும்பத்தாருக்கு நடக்கணும், நம்ம நண்பர்களுக்கு நடக்கணும், நம்முடைய உறவினர்களுக்கு நடக்கணும், அதுக்கப்புறம் நம்முடைய கிளைண்ட்ஸுக்கு நடக்கணும். அப்ப நடக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த என்னுடைய சிஸ்டத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன். நான் கேபியினுடைய சிஸ்டத்துல தான் சொல்றேன். முதல்ல அவர் என்ன பண்ணாருங்கிறத சொல்லிட்டு நம்ம எப்படி பண்ண போறோங்கிறத பார்ப்போம். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அதை சுருக்கி தான் கேபி சிஸ்டம். இந்த கேபி சிஸ்டத்துல அவர் என்ன முதல்ல சொன்னாருன்னா, அவர் கண்டுபிடிச்சது இந்த ஆளும் கிரகங்கள். அந்த ஆளும் கிரகங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையுமே செய்யக்கூடியது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. உண்மையை விஷயத்தை சொல்லக்கூடியதை அவர் கண்டுபிடிச்சார். நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, நாள் சொன்னது கூட நல்லது செய்யாதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி அவர் ஒரு நாளே இன்னைக்கு எல்லா விஷயத்தையுமே முடிவு பண்ணும். அந்த நாள் முடிவு பண்ணலாம். இன்றைக்கு இருக்க